Welcome friends. எப்படி எ.ஐ உங்கள் ஃபைல்ஸை படிக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் 10 ஃபைல் ஃபார்மேட் பற்றி டீட்டெயில்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த ஃபைல் ஃபார்மேட்ஸில் இருக்கிற ஃபைலை பிரித்து விளக்கமாக அதில் என்ன ஸ்ட்ரக்சர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நான் ஃபைல் ஃபார்மேட்டை பற்றி கற்றுக்கிறதுனால என்ன யூஸ்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் எ.ஐ கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் டெக்ஸ்ட் இன்புட்டோ இல்லை Binary இன்புட்டோ ஆடியோ இன்புட்டோ நீங்கள் கொடுக்கணும். ஒர்க் ஃப்ளோஸ் நீங்கள் இனிஷியேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபைல்ஸ் பேசிக் ரிக்குவயர்மெண்ட். ஒரு சில ஃபைல்ஸ் பைனரியில் வேலை செய்யும், ஒரு சில ஃபைல்ஸ் டெக்ஸ்டில் வேலை செய்யும். அதை பற்றி உங்களுக்கு ஐடியா இருக்கணும். ஏஐயை உங்கள் சிஸ்டத்தில் இன்டெகிரேட் பண்ண போறீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு ஃபைல் பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும். ஃபைனலாக எ.ஐ கொடுக்குற அவுட்புட் உங்களுக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா நீங்கள் டீபக் பண்ணுறப்போ கன்ஃபார்மாக ஃபைல் ஃபார்மேட் பற்றி உங்களுக்கு ஐடியா இருக்கணும். எ.ஐ உங்கள் ஃபைலை படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபைல் எப்படி எழுதியிருக்காங்க, அதோட ஸ்ட்ரக்சர் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். பார்க்கறது மட்டும் இல்லாமல் அது எப்படி நம்ம பைத்தானில் யூஸ் பண்ணுறது, அதை எப்படி பைத்தானில் பிரித்து அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த 10 ஃபைல் ஃபார்மேட்ஸ் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ சாப்டர்ஸ் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ஃபைலுக்கான அந்த சாப்டர்ஸ்லையும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இங்கே நீங்கள் பார்க்கலாம், லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே டெக்ஸ்ட் ரிலேட்டட் ஃபைல் ஃபார்மேட்ஸ். இந்த ஃபார்மேட்ஸ் எல்லாம் ரொம்ப பிரபலமாக யூஸ் பண்ணப்படுற ஃபார்மேட்ஸ். PDF ஆகட்டும், CSV ஆகட்டும், ஜேசான், எக்ஸல் ஷீட்ஸ், அதுக்கப்புறம் சப்டைட்டில்ஸ். ரைட் சைடில் இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாமே மல்டிமீடியா ஃபைல் ஃபார்மேட்ஸ், அதாவது பிக்சர்ஸ், SVG, PNG, JPEG, அதுக்கப்புறம் MP3, WAV. ஒரு ஃபைல் வந்துட்டு உங்களோட கம்ப்யூட்டர்ல இருக்கு அப்படின்னா அந்த கம்ப்யூட்டர்ல இருக்கிற ஃபைலை நீங்க பைத்தானுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். ஹேண்ட் ஓவர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பைத்தான் வந்துட்டு எ.ஐ கூட லிங்க் பண்ணும். உங்களுக்கு எப்படி அந்த ஃபைல் இருக்கு அப்படிங்கிறதையும் காமிக்கும். இது எல்லாத்துக்குமே பைத்தான் கிட்ட மாடியூல்ஸும் லைப்ரரிஸும் அவைலபிளா இருக்கு. நம்ம கம்ப்யூட்டரும் சரி ஏஐயும் சரி அந்த ஃபைல்ஸை வந்துட்டு ஹெக்ஸாடெசிமல் பைனரியில தான் பார்க்கும். ஒரு ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணி பைத்தான்லேயே பார்த்தாலுமே அது ஹெக்ஸாடெசிமல் கோட்ல நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவுட்புட் கொடுக்கும். ஏஐயோ இல்லை உங்கள் மிஷின், உங்களோட கம்ப்யூட்டர் ப்ராசஸரோ அதை வந்துட்டு Binary பிட்ஸாக தான் பார்க்கும், ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸாக பார்க்கும். நீங்கள் ஒரு ஃபைலை எடுத்து அதை நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்க்குற வரைக்கும் அதுக்கான ஃபுல் நாலேஜ் உங்களுக்கு கிடைக்காது. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் ட்ரை பண்ண போகிறோம். அந்த ரா ஃபார்மேட்லேருந்து ரெண்டு ஃபார்மேட்டாக மாறும். ஒன்று நம்பர் ஃபார்மேட்டாக மாறும், இன்னொன்று வந்துட்டு டெக்ஸ்ட் ஃபார்மேட்டாக மாறும். இந்த ரெண்டு ஃபார்மேட்டும் உங்களால் ஆஸ் அ டெவலப்பர் நீங்கள் அதை பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரியணும். ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்து அது ஒரு ஸ்ட்ரக்சர் புரிஞ்சது அப்படின்னா அதை வச்சு கோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எ.ஐ யூஸ் பண்ணி அதை கோட் பண்ணுறதும் ரொம்ப சுலபமாயிரும். ஃபைலோட ஸ்ட்ரக்சரே பார்க்காம நீங்கள் கோட் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா பல சிக்கல்கள் வரும். டெக்ஸ்ட் ஃபைல் ஃபார்மேட்ஸாக இருக்கட்டும் இல்லை மல்டிமீடியா ஃபைல் ஃபார்மேட்ஸாக இருக்கும், அது எல்லாத்துக்குமே வந்துட்டு பைத்தான் கிட்ட மாடியூல்ஸ் இருக்குது. அந்த மாடியூல்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் அந்த ஃபைல்ஸை அனலைஸ் பண்ணலாம், அந்த ஃபைல்ஸை நீங்கள் வந்துட்டு மேனிப்புலேட்டும் பண்ணலாம். இப்போ மெயினாக பார்க்க போகிறது என்னன்னா PDF, JPEG, PNG, WAV, XLSX, SVG இந்த ஃபைல்ஸை தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். இந்த ஃபைல்ஸ் வந்துட்டு அதோட ஸ்ட்ரக்சர் என்ன, அதோட இன்டர்னல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பிரித்து பார்க்கறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற ஸ்டெப்ஸ் வந்துட்டு ரொம்ப சிம்பிள். முதல்ல நான் ஃபார்மேட்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஃபைலோட சாம்பிளை VS கோடில் பார்ப்போம். அதை பைத்தான் வச்சு அனலைஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு ஃபைல் ஃபார்மேட்டுக்கும் ஒவ்வொரு செக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த சாப்டர்ஸ் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த பர்டிகுலர் செக்ஷனுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். கோட் எல்லாமே ஆல்ரெடி kaninikamal projects அப்படிங்கிற கிட்டப் ரெப்போவில் ஸ்டோர் ஆயிருக்கு. அந்த கிட்டப் ரெப்போவோட லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஃபார்மேட் வந்துட்டு போர்ட்டபிள் டாக்குமெண்ட் ஃபார்மேட். இது வந்துட்டு PDF அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த PDF file சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆப்ஜெக்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது டிக்ஷனரி பிளஸ் ஸ்ட்ரீம் டேட்டா, ஒரு மேப்பிங் மாதிரி அதை ஸ்ட்ரக்சர் ஆயிருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. 10 ஆப்ஜெக்ட்டுக்கு கீழே இந்த பேஜ் ஹெட்டிங் இருக்கு, 20 ஆப்ஜெக்ட்டுக்கு கீழே இந்த கவுண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் 30 ஆப்ஜெக்ட்டுக்கு கீழே மீடியா பாக்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டுக்கு கீழேயும் அது ஒரு டேட்டா அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சில ஆப்ஜெக்டோட பைட் ஸ்ட்ரீம், இதை வந்து பைட் ஸ்ட்ரீம் அப்படிம்பாங்க. அந்த ஸ்ட்ரீம் வந்துட்டு அது கூட லிங்க் ஆயிருக்கும். இந்த PDF ஃபார்மேட்ல ரெண்டுமே நீங்க டெக்ஸ்ட் ஃபார்மேட், Binary ஃபார்மேட் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி நீங்க பார்க்கலாம். காம்ப்ளெக்ஸான டெக்ஸ்ட் டேட்டாவும் டாக்குமெண்ட்டையும் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. VS கோட்ல நான் ஆல்ரெடி kaninikamal projects ரெப்போ வந்துட்டு நான் க்ளோன் பண்ணி வச்சிருக்கேன். அந்த ரெப்போவோட ஃபோல்டருக்குள்ள ஃபைல் ஃபார்மேட் எக்ஸாம்பிள்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டர்ல எல்லா டேட்டாவும் அவைலபிளாக இருக்கு. இங்க VS கோட்ல லெஃப்ட் சைடில் நீங்க பார்க்கலாம் ஆடியோ ஃபார்மேட்ஸ், இமேஜ் ஃபார்மேட்ஸ், அப்புறம் டெக்ஸ்ட் ஃபார்மேட்ஸ் அப்படிங்கிற 3 ஃபோல்டர் இருக்கு. இதுல டெக்ஸ்ட் ஃபார்மேட்ல data_store.pdf அப்படிங்கிற ஃபைல்ல நம்ம பார்க்க போறோம். இங்க நீங்க பார்க்கலாம், இந்த சிம்பிளான டேட்டா தான் நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்கோம் PDF. இந்த PDF analyse பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ண போற கோடு வந்துட்டு read_pdf.py. இந்த கோடை தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். இந்த கோடு வந்துட்டு ரொம்ப பெரிய கோட் ஃபைல் கிடையாது, வெறும் 8 லைன் தான். இதுல யூஸ் பண்ண போற மாடியூல் பேர் வந்து PyPDF2. இந்த மாடியூலை நம்ம யூஸ் பண்றதுக்காக ஒரு சில மாடியூல்ஸ் இன்ஸ்டால் பண்ணோம். அந்த இன்ஸ்டலேஷன் பண்றதுக்காக நம்ம யூஸ் பண்ண வேண்டிய கமாண்ட் இங்க நான் கொடுத்துருக்கேன். இந்த இந்த லைப்ரரிஸ் எல்லாமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறது பெட்டர். ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு ஃபைல் ஃபார்மேட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கு உபயோகப்படுற லைப்ரரிஸ். இந்த இன்ஸ்டலேஷன் ப்ராசஸை வந்துட்டு நீங்கள் கமாண்ட் ப்ராம்ப்டில், இங்கே கமாண்ட் ப்ராம்ப்டில் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம். இந்த ஏரியாவில் நீங்கள் இந்த கமாண்டை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம். நான் ஆல்ரெடி எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு, அதனால நான் திருப்பி எக்ஸிக்யூட் பண்ண போகிறதில்ல. நான் இப்போ வந்துட்டு read_pdf.py அப்படிங்கிற ஃபைலை எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன். எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபைல் PDF ஃபைலில் இருந்த டேட்டாவை வந்துட்டு அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு காமிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் நோட் பண்ணலாம், Binary ஸ்ட்ரீம் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரீமை வந்து பி அப்படிங்கிற எழுத்துல வந்துட்டு அது காமிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த Binary டேட்டாவை இங்கே அது லிஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இதை பைத்தான் யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக PDF டாக்குமெண்ட்டோட டேட்டாவை ரீட் பண்ணலாம். ஸோ நீங்கள் ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது டெக்ஸ்ட்டை வந்துட்டு உங்களோட அடுத்த சிஸ்டத்துக்கு அனுப்புறதுக்கு ரெடி ஆயிரும். அதே மாதிரி உங்களுக்கு Binary டேட்டா வேணும், எனக்கு வந்துட்டு சிம்பிளான எனக்கு Binary டேட்டா தான் நான் வந்துட்டு ஏஐக்கு அனுப்ப போறேன்னாலுமே அதை நீங்கள் பண்ணலாம். இங்கே நீங்கள் பார்க்கலாம், அந்த ஒவ்வொரு ஆப்ஜெக்ட் ரிலேட்டட் ஸ்ட்ரீமும் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. இது எப்படி பண்ணது அப்படின்னா, நம்ம சிம்பிளான ஓப்பன் ஃபங்க்ஷன் பைத்தானில் யூஸ் பண்ணி RB அப்படிங்கிற மோடில் இந்த PDF open பண்ணால் நீங்கள் வந்துட்டு அதோட பைட் ஸ்ட்ரீமை பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா ஃபைலோட பைட் ஸ்ட்ரீமையும் நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ரீட் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து டெக்ஸ்ட் டேட்டா வந்துட்டு இந்த page.extract text அப்படிங்கிற ஆப்ஷன் மூலியமா வந்திருக்கு. இந்த மாதிரி ஃபைல்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம ரீட் பண்றதுக்கு ஆல்ரெடி மாடியூல்ஸ் எழுதி அவைலபிளாக வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது JPEG file. JPEG அப்படிங்கிறது ஜாயிண்ட் ஃபோட்டோகிராஃபிக் எக்ஸ்பர்ட்ஸ் குரூப் அப்படிங்கிற ஒரு கன்சோர்டியம் கிரியேட் பண்ண ஒரு ஃபைல் ஃபார்மேட். இந்த ஃபைல் ஃபார்மேட் வந்துட்டு கம்ப்ளீட்டாக Binary ஃபார்மேட்டில் தான் இருக்கும். நீங்கள் கீழே நோட் பண்ணலாம், இதோட எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக ஹெக்ஸாடெசிமல்ல காமிச்சிருக்கோம். பைனரியில் யூஸ்வலாக வந்துட்டு நம்பர்ஸ் அதிகமாக இருக்கிறனால அவுட்புட் யூஸ்வலாக ஹெக்ஸாடெசிமல்ல காமிப்பாங்க. ஸ்டார்ட் ஆஃப் the image, அதுக்கப்புறம் table, start of the frame, end of the image, இந்த மாதிரி நிறைய பார்ட்ஸ் வந்துட்டு அந்த Binary ஃபைல்ஸுக்கு இருக்கும். இதெல்லாம் ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகி அந்த ஸ்ட்ரக்சரை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எந்த ஒரு சிஸ்டம், கேமரா இல்லை உங்களோட இமேஜ் எடிட்டிங் சிஸ்டம் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபைல் ஃபார்மேட்டில் அந்த ஃபைலை கன்வெர்ட் பண்ணி பைனரியாக எழுதும். இப்போ நம்ம பார்க்க போகிற ஸ்கிரிப்ட் வந்து JPEG ஃபைலை ரீட் பண்ண போகிற ஸ்கிரிப்ட். அது நீங்கள் இங்கே இருக்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்கிரிப்ட் வந்துட்டு ரீட் பண்ண போகிற JPEG வந்துட்டு logo.jpeg. இந்த ஃபைல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டிடுறேன். இது வந்துட்டு ஒரு பேசிக் என்னோட சேனலோட லோகோ. இந்த ஃபைலை நான் ரீட் பண்ணுறதுக்கு முதல்ல இமேஜ் ஃபார்மேட்ஸ் ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் பைத்தான் ரீட் JPEG அப்படிங்கிற கமாண்டை நான் எக்ஸிக்யூட் பண்ணோம். இங்கே பார்க்கலாம், நீங்கள் அந்த கமாண்டை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு எந்த விதமான டெக்ஸ்ட் அவுட்புட்டும் வராது. ஏன்னா ஜேபெக்ல டெக்ஸ்ட் எதுவுமே கிடையாது. நீங்கள் டெக்ஸ்ட் இருக்கிறத படித்தாலும் அது வந்துட்டு இமேஜ் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஸோ எனக்கு இமேஜோட பிக்சல் டைமென்ஷன்ஸ் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காமிக்கும். அதுக்கப்புறம் அது 3 லேயரில் இந்த பிக்சல் டைமென்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு எனக்கு காமிச்சிருக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே Binary டேட்டா தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த logo.jpeg படிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிற ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். அதே மாதிரி அந்த Binary டேட்டாவை நீங்கள் படிக்கணும்னா RB அப்படிங்கிற மோடை யூஸ் பண்ணி நீங்கள் படிக்கலாம். இந்த இமேஜை கரெக்டாக ஓப்பன் பண்ணி நீங்கள் அதில் இருக்கிற நம்பரை நம்ம படிக்கணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண போகிற லைப்ரரி பேர் வந்து பில்லோ, அந்த மாடியூல் பேர் வந்து PIL அப்படிங்கிற மாடியூலை யூஸ் பண்ணி நான் இந்த வேலையை நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு இமேஜ் ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணி வேலையை செய்யலாம். அடுத்த ஃபைல் வந்துட்டு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான file format, portable network graphics. ஏன் இது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்க, PNG ஃபைல்ஸில் நீங்கள் பேக்ரவுண்டை டிரான்ஸ்பரண்ட்டாக மாற்றலாம். அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக மாற்றுறதுனால நீங்கள் பல மீடியா ரிலேட்டட் எடிட்டிங் ரிலேட்டட் சாஃப்ட்வேரில் இந்த ஃபைலை நீங்கள் யூஸ் பண்ணலாம். எஸ்பெஷலி வெப் பேஜஸில் இந்த ஃபைல் ரொம்ப யூஸ் ஆகும். இந்த ஃபைல் வந்துட்டு Binary ஃபைல் தான், ஆனால் அந்த ஸ்ட்ரக்சர் வந்துட்டு மெயின்டைன் ஆயிருக்கும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே இது என்ன டைப் ஆஃப் ஃபைல், என்ன ஹெட்டரில் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன விட்த்து அப்படிங்கிறத பைனரியாகவும் காட்டும், டெக்ஸ்டாகவும் காட்டும். இது ரெண்டு ஃபார்மேட்டுமே வந்து நம்மளால இந்த ஃபைலில் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ உங்களால் பார்க்க முடியும். இதனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த ஃபைலை நம்ம எப்படி பைத்தானில் ரீட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம VS கோடில் பார்ப்போம் வாங்க. திருப்பி PNG ஃபைலை எக்ஸாம்பிளுக்காக என்னோட லோகோவை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். logo.png அப்படிங்கிற ஃபைலாக சேவ் பண்ணியிருக்கேன். PNG ஃபைலை ரீட் பண்ணுறதுக்கு இந்த ஃபார்மேட்டை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். திருப்பி அதே PIL மாடியூலை தான் யூஸ் பண்ண போகிறோம். அதே ஃபார்மேட் மாதிரி தான் உங்களுக்கு தெரியுது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிற சேனல்ஸ், கிடைக்க போகிற அவுட்புட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் நோட் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த ஃபைலை எக்ஸிக்யூட் பண்ணுவோம், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஸ்கிரிப்ட் எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். இங்கே நான் ஸ்கிரிப்ட் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கேன். இங்கே நீங்கள் பார்க்கலாம் read_png.py. எனக்கு இந்த இதில் 800 x 800, 4 channels அப்படின்னு அவுட்புட் வந்திருக்கு. அதே மாதிரி எனக்கு கிளியரான அரேல எனக்கு நம்பர்ஸ்ல அவுட்புட் வந்திருக்கு. என்னோட லோகோ வந்துட்டு ஃபுல்லா அரேவா மாத்திருச்சு. இந்த அரேவை வச்சு நீங்க ஈஸியா வந்துட்டு நிறைய விஷயத்த மேனிப்புலேட் பண்ணலாம். டிரான்ஸ்பரன்சி சேனல் பத்தி நான் சொன்னல, இது வந்து அல்ஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அல்ஃபா சேனல் தான் வந்துட்டு இங்க ஃபோர்த் சேனலா இருக்கு. நீங்க இங்க Binary அவுட்புட்டையும் நீங்க பார்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம பிஎன்ஜியோட டேட்டாவை நம்ம பைத்தான் மூலியமா அனலைஸ் பண்ணலாம். இந்த நம்பர் நீங்கள் வந்ததை பார்த்தீங்கல்ல, இந்த நம்பர் தான் வந்து எ.ஐ படிக்கும். எ.ஐ வந்து இந்த நம்பரை படிச்சதுக்கப்புறம் அது ஆல்ரெடி ட்ரெயின் ஆயிருக்கு. இந்த மாதிரி நீ நம்பரை பார்த்த அப்படின்னா இது இந்த கலர், இது இந்த பர்டிகுலர் அல்ஃபா வேல்யூ அப்படிங்கிறது ஆல்ரெடி அதுக்கு தெரியும். அதை வச்சு தான் எ.ஐ வந்துட்டு ஈஸியாக உங்களோட இமேஜ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது VAV file. இந்த VAV file அப்படிங்கிறது raw audio format. Audio format வந்துட்டு ரிஃப் கண்டெய்னர் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்ல ஸ்டோர் ஆயிருக்கு. இந்த ரிஃப் கண்டெய்னர் வந்துட்டு மைக்ரோசாஃப்ட் அண்ட் IBM ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி கிரியேட் பண்ண ஸ்டாண்டர்ட். இந்த ஃபைல் ஃபார்மேட்ல வந்துட்டு PNG மாதிரியே தான் பைனரியும் காட்டும். அதே டைம்ல அதோட ஹெட்டர்ஸ், அதோட டெக்ஸ்ட் டேட்டாவும் இந்த இடத்துல சைட்ல உங்களுக்கு சங்க் பண்ணி காமிக்கும். இதனால நம்ம இந்த ஃபார்மேட்டை படிக்கிறது ஆக்சுவலாக ரொம்ப ஈஸி. இந்த ஃபார்மேட்டை நம்ம இப்போ அடுத்தது பைத்தான்ல எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். ஸோ VS கோடுக்கு போவோம். VS கோட்ல ஆடியோ ஃபார்மேட்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ள நம்ம இப்போ போக போகிறோம். ஆடியோ ஃபார்மேட்ஸ் ஃபோல்டருக்குள்ள நீங்க apple_description.vav அப்படிங்கிற ஃபைலை பார்க்கலாம். இந்த .vavக்கும் .mp3க்கும் வித்தியாசம் வந்துட்டு அந்த என்கோடிங்ல தான். நம்ம ஃபர்ஸ்ட் ஏன் .vav பார்க்குறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம read_wav.py நம்ம செக் பண்ணுவோம். இந்த wav.py file வந்துட்டு வேவ் அப்படிங்கிற மாடியூலை இம்போர்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் இதுவும் நம்பை தான் யூஸ் பண்ணுது. ஸோ வேவ் அப்படிங்கிற மாடியூல்ல வந்துட்டு ஓப்பன் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் இருக்கு. அது வந்துட்டு டைரக்டா WAV ஃபைலை RB ஃபார்மேட்ல ஓப்பன் பண்ணும். ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற சேனல்ஸ், அதில் இருக்கிற ஃப்ரேம் ரேட், அதில் இருக்கிற ஃப்ரேம்ஸ் எல்லாமே வந்துட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும். அதில் இருக்கிற ரா பைட்ஸையும் வந்துட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும். இப்போ நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிற ஸ்கிரிப்ட் வந்துட்டு read_wav.py. இந்த ஃபைலை நான் எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம், இங்கே நிறையவே அவுட்புட் வருது. இங்கே சேனல்ஸ் எத்தனை சேனல் இருக்கு, என்ன ஃப்ரேம் ரேட்டில் என்ன எத்தனை ஃப்ரேம்ஸ் இருக்குது, இது எல்லா டீட்டெயில்ஸும் வந்துட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணுது. அதுக்கப்புறம் ரா பைட்ஸ் இங்கே பிரிண்ட் ஆயிருக்கு. ஏன் இவ்வளோ பைட்ஸ் பிரிண்ட் ஆச்சு அப்படின்னா, நான் வந்துட்டு இத்தனை ஃப்ரேம்ஸை ரீட் பண்ணியிருக்கேன். 1050 ஃப்ரேம்ஸை நான் ரீட் பண்ணியிருக்கேன். ரீட் பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைய ஃப்ரேம்ஸை பார்க்கலாம், இங்கே ஒரே 0 0 அப்படின்ட்டே இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சைலண்டாக இருக்கிறது எல்லாமே ஜீரோவாக இருக்கும். எங்கே டேட்டா வருதோ அங்கே மட்டும்தான் வந்துட்டு பாயிண்ட்ஸ் அப்டேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இந்த ஃபார்மேட்ல நிறைய விஷயம் ஸ்டோர் ஆகும். ஏன்னா நம்ம வால்யூம் பேசுகிறப்போ வந்துட்டு நிறைய ஃப்ரேம்ஸ் வந்துட்டு எழுதிக்கிட்டே வரும் உங்களோட ஆடியோ ஃபைல். அப்படிங்கிறப்போ நிறைய ஃப்ரேம்ஸ் எம்டியாகவும் இருக்கலாம். ஸோ அதனால தான் நீங்கள் வந்துட்டு இதை இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க.
இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த ஃபைல் வந்துட்டு XLSX file, அதாவது நம்ம எக்ஸல் ஃபைல். எக்ஸல் ஃபைல் ஒரிஜினலாக பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு XML file. அந்த XML files வந்து ஒரு ஃபைல் இல்லைங்க, மல்டிபிள் ஃபைல்ஸ். அது எல்லாமே ஜிப் ஃபைலாக பண்ணி அதை XLSX ஃபைலாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க மைக்ரோசாஃப்ட் ஆளுங்க. இந்த XLSX ஃபைலையும் நம்ம பைத்தானில் பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் XLSX ஃபைலில் இந்த டேட்டா எல்லாமே இருக்கும். அதாவது உங்கள் ஒர்க் புக்கோட டேட்டா, ஒர்க் புக்கில் இருக்கிற ஷீட்ஸ், அதில் இருக்கிற ஸ்ட்ரிங்ஸ், அதில் இருக்கிற ஃபார்முலாஸ், அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜிப் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கு XLSX அப்படிங்கிற ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்து ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த ஒர்க் ஷீட்டை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு HTML format மாதிரியே ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கரெக்ட். XML அப்படிங்கிறது எக்ஸ்டென்சிபிள் மார்க்அப் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாங்குவேஜ் வந்துட்டு பல இன்டகிரேஷன், சிஸ்டம் இன்டகிரேஷன்ல இது யூஸ் ஆகும். அப்படிங்கிறனால இது வந்து எக்ஸ்டென்சிபிள் அப்படிங்கிற பேர் கொடுத்துருக்காங்க. இங்க நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு ரோ, அதுக்கான காலம்ஸ், அந்த காலமோட பேர் எல்லாமே நீங்க இங்க கிளியரா ஓப்பன் டெக்ஸ்ட்ல இருக்கு. இதை வந்து ரொம்ப ஈஸியா பைத்தான்ல படிக்கலாம். அதுக்கு வந்து ஓப்பன் பை எக்ஸல் அப்படிங்கிற மாடியூல் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்மளோட VS Code ரெப்போவில் இங்க datastore.xlsx அப்படிங்கிற ஃபைலை நீங்க பார்க்கலாம். இந்த ஃபைலை வந்துட்டு நான் VS Codeல தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த ஃபைலை ஓப்பன் பண்றதுக்கு நான் ஒரு எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். அந்த எக்ஸ்டென்ஷன் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம், லிங்க் இருக்குது அதில். நம்ம PDFல என்ன டேட்டாவை பார்த்தோமோ அதையே தான் நான் வந்துட்டு இங்கே ரோ அண்ட் காலமாக ஸ்டோர் பண்ணியிருக்கேன். A, B and C ரோவில் store பண்ணியிருக்கேன் data_store.xlsx அப்படிங்கிற ஃபைலில். இந்த ஃபைலை நம்ம ரீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிற ஸ்கிரிப்ட் வந்துட்டு இங்கே இருக்குது, read_excel.py. இப்போ நான் இந்த ஸ்கிரிப்டை ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஸ்கிரிப்டை ஓப்பன் பண்ணீங்கன்னா ரெண்டு விஷயம் இங்கே இம்போர்ட் ஆயிருக்கு. ஒன்று ஜிப் ஃபைல் அப்படிங்கிற மாடியூல், இது இன்பில்ட் மாடியூல். அடுத்து பேண்டாஸ். இந்த பேண்டாஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி ரோஸ் அண்ட் காலம்ஸ்ல இருக்கிற டேட்டாவை ரீட் பண்ணி அனலைஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணப்படுற பைத்தான் மாடியூல். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணோம். ஆல்ரெடி அதை இந்த commands.md ஃபைலில் நான் உங்களுக்கு காமிச்சாச்சு, இங்கே இருக்கு. இந்த read_excel.pyல ஃபர்ஸ்ட் நம்ம ஜிப் ஃபைல் யூஸ் பண்ணி என்னென்ன ஃபைல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் அதில் ஒரு ஃபைலை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற டேட்டாவை நம்ம ரீட் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் 500 பைட்ஸ். அதுக்கப்புறம் பேண்டாஸை யூஸ் பண்ணி நம்ம என்டையர் எக்ஸல் ஃபைலை ரீட் பண்ணி அதுக்கான டேட்டா ஃப்ரேமை பிரிண்ட் பண்ண போறோம். ரெண்டுமே நடக்க போகுது. இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ண போற கமாண்ட் வந்துட்டு python space read_excel.py. இந்த ஃபைலை நான் எக்ஸிக்யூட் பண்றேன்.
இந்த ஸ்கிரிப்ட் எக்ஸிக்யூட் பண்ணுறப்போ எனக்கு அந்த XLSX ஃபைலை கம்ப்ளீட்டாக ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற டேட்டாவை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு அது காமிக்கும். இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த டேட்டா ஸ்டோரில் என்னென்ன ஃபைல்ஸ் இருந்தது அப்படிங்கிறது எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது லிஸ்ட் பண்ணியிருக்கு. அது ஒரு லிஸ்ட்டாகவே எனக்கு காமிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஃபைல், ஒரு ஃபைலை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற XML ஃபைலை இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கு. அதை வந்து ஒரு பைட் ஸ்ட்ரீமாக, அதை டெக்ஸ்ட் ஸ்ட்ரீமாக அதை வந்துட்டு படிச்சிருக்கு. இதை நம்ம இங்கே பார்க்கலாம். ஃபைனலாக பேண்டாஸ் யூஸ் பண்ணி அந்த டேட்டா ஃப்ரேம் பிரிண்ட் ஆயிருக்கு. SVG format அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அது ஸ்கேலபிள் வெக்டர் கிராஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கேலபிள் வெக்டர் கிராஃபிக்ஸில் வந்துட்டு மெயினான அட்வான்டேஜ் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் ஜூம் இன் பண்ணாலும் அது பிக்சலேட் ஆகாது. அதுக்காக தான் SVG ஃபார்மேட்டை கிரியேட் பண்ணாங்க. இந்த SVG ஃபார்மேட்டும் வந்துட்டு ஹியூமன் ரீடபிள் XML store ஆயிருக்கும். இதுக்கு நீங்கள் பைத்தான் யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் இதை அனலைஸ் பண்ணுறதுக்கு பைத்தான் யூஸும் பண்ண தேவையில்ல. இப்போது நான் VS கோடுக்கு போக போகிறேன். என்னோட இமேஜ் ஃபார்மேட் ஃபோல்டரில் kaninikamal_logo.svg அப்படிங்கிற ஃபைல் இருக்குது. இப்போ இந்த SVG ஃபைலை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா என்னோட லோகோ ஓப்பன் ஆகும். இந்த ஒரு ஐக்கான் இங்கே உங்களுக்கு VS கோடில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரீஓப்பன் ஆஸ் சோர்ஸ் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சோர்ஸ் டெக்ஸ்ட்டாக ஓப்பன் ஆகும். SVG ஃபைலை கம்ப்ளீட்டாக டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் நீங்கள் பைத்தான் யூஸ் பண்ணி தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட டெக்ஸ்ட் எடிட்டர் யூஸ் பண்ணியே நீங்கள் இதை பார்க்கலாம். அந்த லெவலுக்கு ஈஸியான ஒரு ஃபைல் ஃபார்மேட். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்கள் நிறைய விஷயத்த SVG மூலியமாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். இப்போ என்னோட என்டையர் ப்ரெசன்டேஷனே பார்த்தீங்கன்னா நான் SVG மூலியமாக தான் உங்களுக்கு நான் கிரியேட்டே பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்த நீங்கள் ஆட்டோமேட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் SVG use பண்ணி ஆட்டோமேட் பண்ணி பிக்சராக கிரியேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆரம்பிச்சப்போ என்ன டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம 10 ஃபைல் ஃபார்மேட்டை பார்ப்போம் அப்படின்னு சொன்னோம். MP3 file ஃபார்மேட்டை ரீட் பண்ணுறதுக்கு மியூட்டாஜன் அப்படிங்கிற ஒரு மாடியூலை நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கான ஸ்கிரிப்ட் நான் இங்கே ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அது வந்து ஆடியோ ஃபார்மேட் கீழே இருக்குது, அதை நீங்கள் செக் பண்ணலாம். அதை நான் செப்பரேட்டாக நான் டிஸ்கஸ் பண்ணல. இங்கே WAV ஃபைலுக்கு ரொம்ப சிமிலராக இருக்கும், அதனால் நான் இதை செப்பரேட்டாக இங்கே நான் காட்டலை. நீங்கள் இதை எக்ஸிக்யூட் பண்ணி செக் பண்ணலாம். அடுத்த ஃபார்மேட் நம்ம பார்க்க வேண்டியது சிம்பிளான 3 ஃபார்மேட் இருக்குது. CSV format. So CSV format அப்படிங்கிறது comma separated values format. Comma separated values எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இங்கே நீங்கள் பார்க்கலாம். இந்த ஃபார்மேட் தான் உங்களுக்கு பை டிஃபால்ட் அவைலபிளாக இருக்கும். இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் எடிட் பண்ணலாம். இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு டெக்ஸ்ட் ஃபைல். இந்த ஃபார்மேட்டை நான் வந்துட்டு பைத்தானில் ரீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிற ஸ்கிரிப்ட் வந்து மிகவும் ரொம்ப சிம்பிளான ஸ்கிரிப்ட்.
வெறும் ஓப்பன் அப்படிங்கிற எக்ஸிஸ்டிங் பைத்தான் கோடே போதும். இதுக்கு நான் வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக எந்த மாடியூல் யூஸ் பண்ண தேவையில்ல. பட் இங்கே பேண்டாஸோட read_csv அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம் டேட்டா ஃப்ரேமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் நீங்கள் டேரெக்டாக இதை டெக்ஸ்ட் ஃபைலாக கூட ரீட் பண்ணலாம், லைன் பை லைனாக இதை ப்ராசஸும் பண்ணலாம். ஆனால் அது வந்துட்டு ரொம்ப டீடியஸாக இருக்கும் அப்படிங்கிறனால பேண்டாஸ் யூஸ் பண்ணுறோம். நம்மளோட இன்டர்நெட்டில் மேக்ஸிமம் யூஸ் ஆகிட்டு இருக்கிற ஃபைல் வந்து இந்த ஜேசான் ஃபைல். இங்கே நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட டேட்டாவை வந்துட்டு நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். சிஎஸ்வி ஃபைலில் என்ன டேட்டாவை பார்த்தீங்களோ அதே தான் இங்கேயும் அப்டேட் ஆயிருக்கு. ஆனால் இதோட ஃபார்மேட் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஃபார்மேட் கர்லி பிரேசஸுக்கு உள்ள இந்த மாதிரி ஃபார்மேட்டில் வர்றது எல்லாமே ஜேசான் ஃபார்மேட். இது வந்து நம்ம இன்டர்நெட்டில் சீரியலைஸ் பண்ணி ஈஸியாக அனுப்பலாம். அதுக்காக யூஸ் பண்ணப்படுற ஃபார்மேட் இது. அதை ரீட் பண்ணுறதுக்கு பைத்தானில் ஆல்ரெடி ஜேசான் மாடியூல் அவைலபிளாக இருக்குது. அந்த மாடியூல் ஓப்பன் பண்ணி நீங்கள் json.load அப்படிங்கிற ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த ஃபைலை லோட் பண்ணலாம். லோட் பண்ணி அந்த டேட்டாவை நீங்கள் ரீட் பண்ணலாம். ஓகே, இது ரெண்டாவது ரொம்ப சுலபமான ஃபைல். மூணாவது ரொம்ப சுலபமான ஃபைல் நீங்கள் யூஸ் பண்ணுற சப்டைட்டில்ஸ். சப்டைட்டில்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஒவ்வொரு வீடியோவில் கீழே வந்துட்டு உங்களுக்கு டெக்ஸ்ட் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அந்த டெக்ஸ்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணப்படுற ஃபைல் ஃபார்மேட் தான் சப்டைட்டில் ஃபார்மேட், SRT அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த SRT ஃபார்மேட்டை வந்துட்டு டைம், அதுக்கு கீழே டெக்ஸ்ட் டேட்டா இருக்கும். இந்த மாதிரி டேட்டா ஃபார்மேட்டையும் நீங்கள் பைத்தானில் கிரியேட்டும் பண்ணலாம், ரீடும் பண்ணலாம். இந்த வீடியோவில் நம்ம 10 ஃபைல் ஃபார்மேட்ஸுமே நம்ம 10 ஃபைல் ஃபார்மேட்ஸில் மெயினாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணது வந்துட்டு PDF, Excel, WAV, PNG, JPEG, அதுக்கப்புறம் SVG. SRT, CSV, JSON எல்லாமே வந்துட்டு டைரக்டாக நம்ம வந்துட்டு எடிட்டர்லேயே பார்க்கலாம் அப்படிங்கிறனால நம்ம அதுக்கு ரொம்ப கான்சன்ட்ரேஷன் கொடுக்கல. ஏன்னா அது purely human readable text format. ஓகேங்களா? அது வந்துட்டு ஹியூமன் ரீடபிள் டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் தான் நிறைய வேலை நம்ம செய்யலாம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஜேசான் ஃபைலை SRT ஃபைலாக எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.